ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேலம் சிட்டியில இருந்துட்டு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த மாரத்தால் ஏரியை குறித்து தான் நம்ம இந்த வீடியோல இருந்துட்டு பார்க்க போறோம். இவ்வளவு அழகான ரொம்ப அற்புதமான இடமா இருந்துட்டு இது இருக்கு. குழந்தைகள்ல இருந்துகிட்டு வயதானவர்கள் வரைக்கும் எல்லாருமே ரொம்ப சேஃப்டியா குளிக்கக்கூடிய இடமாவும் இருந்துட்டு இருக்கு. சரியா சொல்லணும் அப்படின்னா சேலம் சீலாம்பட்டி பைபாஸ்ல இருந்துட்டு வெறும் 35 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இந்த லேக் இருந்துட்டு அமைஞ்சிருக்குது. ஸோ இதுக்கு 2 ரூட் இருக்கு. ஒன்று தாரமங்கலம் போயும் நாம இருந்துட்டு போகலாம். இன்னொரு ரூட் ஓமலூர் போய் நம்ம போகலாம். ஸோ நாங்கள் போகிறது ஓமலூர் ரூட்டில் தான் இருந்துட்டு போயிட்டுருக்கிறோம். முதல்ல ஓமலூரில் ரீச் பண்ணிவிட்டு அங்கேருந்து மேச்சேரிக்கு போகக்கூடிய வழி எது அப்படின்னு சொல்லி கேட்டு மேச்சேரியுடைய ரூட்டில் இருந்துட்டு போகும்போது 12 கிலோமீட்டர் கடந்த உடனே நம்ம லேக்கை ரீச் ஆகிற மாதிரி இருக்கும். சின்ன சட்டப்பாடி அப்படிங்கிற ஊரில் இருந்துட்டு நம்ம லெஃப்ட் சைடு இருந்துட்டு எடுக்க வேண்டியதாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நாங்கள் இங்கே போகும்போது இருந்துட்டு இடம் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, சேஃப்டியாக இருக்குமா, ஃபேமிலியோடு வந்து எல்லாம் குளிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி எங்களுக்குள்ள பல கேள்விகள் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் போய் பார்க்கும்போது ரொம்பவும் இருந்துட்டு பார்க்கறதுக்கே அழகாகவும் சூப்பராகவும் இருந்துட்டு இருந்துச்சு. போகிற வழிகள் எல்லாமே இருந்துட்டு இயற்கை சூழ்ந்த பகுதியாகவும் பச்சை பசேர்னு இருந்துட்டு இருந்தது. ஸோ நீங்கள் லெஃப்ட் கட் பண்ணி உள்ள இருந்துட்டு ஒரு 6-7 கிலோமீட்டர் வந்த அப்புறமேட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் வரும். அந்த ஸ்கூல்ல இருந்துட்டு நீங்கள் ரைட் இருந்துட்டு எடுத்துக்கணும். ஸோ ரைட் எடுத்து மேற்கொண்டு ஒரு 4ல இருந்துட்டு 5 கிலோமீட்டருக்கு மேலே இருந்துட்டு நீங்கள் வர வேண்டியதாக இருக்கும். ஸோ நாங்கள் முதல்ல இருந்துட்டு வரும்போது இந்த லேக்குடைய பேக் சைடு இருந்துட்டு நாங்கள் வந்துட்டோம். பேக் சைடு வந்தனால அந்த லேக்கே அப்படியே நாங்கள் சுற்றிட்டு ஃப்ரண்ட் சைடு இருந்துட்டு போக வேண்டியதாக இருந்துட்டு இருந்துச்சு. அதுவே நீங்கள் தாரமங்கலம் வழியாக வரும்போது அந்த லேக்குடைய ஃப்ரண்ட் சைடே இருந்துட்டு வந்துடலாம். அது ரொம்ப ரூட் இருந்துட்டு இன்னும் நீட்டாகவும் நல்லாவும் இருந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் போகும்போது ஓமலூர் ரூட்லையும் வரும்போது தாரமங்கலம் ரூட்லையும் இருந்துட்டு வந்தோம். ஸோ சேலம் சிட்டியில இருந்துட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டுமே சேம் கிலோமீட்டர் சேம் டிஸ்டன்ஸாக தான் இருந்தது. ஸோ பார்க்கும்போதே இருந்துட்டு சைட்லலாம் இருந்துட்டு பசங்கள்லாம் இருந்துட்டு ஜாலியாக தண்ணியில் இருந்துட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. லேக்குக்கு எப்போ போவோம்னு ஆர்வமாக இருந்தோம். அங்கே ஏகப்பட்ட கூட்டம் வருமா. சாட்டர்டே சண்டே இருந்துக்கிட்டு கிட்டத்தட்ட இருந்துக்கிட்டு 2000 3000 பேர் வரைக்கும் கூட இருந்துட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஒரு வழியாக நாங்கள் ஸ்பாட்டை போய் இருந்துட்டு அடைஞ்சிட்டோம். ஸோ இந்த ஸ்பாட்டுக்கு போன உடனே இங்கே எப்போவுமே தண்ணி இருக்குமா, சீசன் இருந்துட்டு எல்லா டைமும் இருக்குமா, எத்தனை மாதம் வருஷத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விசாரித்தோம். ஸோ அப்படி விசாரிக்கும் போது இருந்துக்கிட்டு இங்கே எப்போவுமேலாம் இருந்துட்டு தண்ணி இருக்காது. மேட்டூர் டேம் எப்பெல்லாம் முழு கொள்ளளவு எட்டுதோ அப்பெல்லாம் இருந்துக்கிட்டு உபரி நீர் இருந்துட்டு திறந்து விடுவாங்க. அப்போ மட்டும்தான் இங்கே தண்ணி இருந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எப்போவுமே இருந்துட்டு வருடம் வருடம் சீசனுக்கு 2 மாதம் 3 மாதம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவும் நல்லா இருக்கும். எப்பயாச்சும் ஒரு சம்டைம்ஸ் இருக்கிறனால தான் இந்த இடம் இன்னும் ஃபேமஸ் ஆகாம இருக்கு அப்படின்னு இருந்துட்டு சொல்லலாம். குளிக்கிறதுக்கு ரொம்ப சேஃப்டியாகவும் பாதுகாப்பாகவும் இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ இந்த சைடு இருந்துக்கிட்டு சேஃப்டியாகவும் அந்தாண்ட சைடு அந்த டேமுக்கு அந்த சைடு இருந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இருந்துட்டு குளிக்கிறாங்க. அங்கே இருந்துட்டு நல்லா ஆழம் இருந்துட்டு இருக்கு. பெண்கள் அப்புறமேட்டு குழந்தைகள் பாதுகாப்பாக குளிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுனா இருந்துட்டு நீங்க இந்த பகுதியில இருந்துட்டு குளிக்கலாம். இந்த பகுதியில இருந்துட்டு குளிக்கிறத இருந்துட்டு தவிர்த்து கொள்ளலாம். முடிஞ்ச அளவுக்கு அது பாதுகாப்பு இருந்துட்டு கிடையாது அப்படின்னே சொல்லலாம். இந்த இடத்துல 2 புறமும் நடுவுல இருந்துட்டு பார்த்தீங்கன்னா தொட்டி மாதிரி இருந்துட்டு இருக்கு. அந்த தொட்டி கிட்டத்தட்ட 3ல இருந்து 4 அடி இருந்துட்டு ஆழம் இருந்துட்டு இருக்கும். அங்கதான் எல்லாருமே இருந்துட்டு பார்த்தீங்கன்னா குளிச்சிட்டு இருக்கிறாங்க. அங்கதான் குழந்தைகள் முதல் பெண்கள் எல்லாருமே இருந்துட்டு குளிச்சு இருந்துட்டு ஜாலியாக என்ஜாய் இருந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ நாங்க வந்தது ஆடி 1ஆம் தேதி இருந்துட்டு வந்தோம். இங்க இருந்துட்டு இப்ப இன்னும் 15 நாள் வரைக்கும் தண்ணி கன்டினியூவா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சேலம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிறவங்க யாராச்சும் இருந்தீங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, கண்டிப்பா மிஸ் பண்ணாம இந்த இடத்துக்கு இருந்துட்டு போங்க. கண்டிப்பா 100% இருந்துட்டு உங்களுக்கு என்ஜாய்மென்ட்டுக்கு கேரண்டி அப்படின்னே இருந்துட்டு சொல்லலாம். ஸோ இந்த லேக்கோடைய லொகேஷனையும் இருந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல இருந்துட்டு குடுக்குறேன். நீங்க இருந்துட்டு வேணா யூஸ் பண்ணிக்கோங்க. போய் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துட்டு இருக்கும்.